வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்னி ஷிப்பு எப்படி செயலாகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஏடா டிஸ்னின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, டிஸ்னின்னா நிறைய பேர் நினைப்பீங்க வெறும் அம்யூஸ்மெண்ட் பார்க் இது மட்டும்தான் வச்சுருக்காங்கன்னு. ஆனால் இவங்ககிட்ட கப்பலும் இருக்குது. இந்த கம்பெனிகிட்ட ஒரு அஞ்சு கப்பல் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சோ ஆறோ எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரில. இன்றைக்கி நம்ம டிஸ்னி ஷிப்பை எங்கே மீட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்சிலோனாலேருந்து நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி டிஸ்னி ஷிப்பு டிபார்ச்சர் ஆச்சு. அதுதான் இந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனியை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க full and full kids orient தான். இந்த ஷிப்போட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, உள்ளுக்குள்ளே இன்டீரியர் எல்லாம் பார்த்தாலுமே கிட்ஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈவன் இந்த ஷிப்போட இப்போ ஹார்ன் அடிப்பாங்க பாருங்கள், அந்த ஹார்ன் சவுண்ட் கூட மித்த ஷிப்போட கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்காது. என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களே கேளுங்க, குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி. இப்படி தான் பேசஞ்சர் ஷிப்பு பொதுவாக போர்ட்லேருந்து கிளம்பும். ஒரு பேசஞ்சர் ஷிப்னால முந்நூற்றி அறுபது டிகிரி நின்ன இடத்துலேருந்து அப்படியே சுற்ற முடியும். பாருங்கள் எப்படி ஹார்ன் சவுண்ட் இருக்குன்னு.
Liebe Gäste, im Namen von unserem Kapitän Pietro Esposito, wir informieren, dass
இந்த ஷிப்பில் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு four thousand five hundred plus போல் இருக்கலாம். அதே மாதிரி க்ரூன்னு பார்த்தீங்கனாலும் எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே தான் இருப்பாங்க. இப்போ தான் இந்த ஷிப்பு போர்ட்லேருந்து இனிஷியலாக கிளம்பி போகுது. எவ்வளோ ஸ்லோவாக கிளம்புதுன்னு பாருங்கள். லேண்ட்மைனில் சொல்லணும்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் இது மாதிரி தான் கிளம்பி மெதுவாக போகும். இப்போ வந்து ஷிப்பை ட்ரைவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்பர் பைலட் தான் ஷிப்பை ட்ரைவ் பண்ணிகிட்டு இருப்பார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஹார்பர் பைலட்டை பிக்கப் பண்ணுறதுக்கு பைலட் போட் வந்து அவரை பிக்கப் பண்ண வந்துடும். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பைலட் போட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பைலட் வந்து ஷிப்லேருந்து டிபார்ச்சர் ஆயிடுவார். அதுக்கடுத்து ஷிப்போட கேப்டன் வந்து கப்பலை ஃபுல் இன்சார்ஜ் எடுத்து டிரைவ் பண்ணிட்டு போவார். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி கப்பல் வீடியோ, அதே மாதிரி கடல் ரிலேட்டடான வீடியோ, அதே மாதிரி நான் வெளிநாட்டில் எங்கே போகிறேனோ எல்லா இடத்துலையும் நான் பார்க்குற டிஃப்ரெண்ட்டான திங்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.